Welcome to our YouTube channel Namma Ooru Info. இன்றைக்கி நம்ம வீடியோவில் KERALA LOTTERY டெய்லி டிக்கெட் தினசரி டிக்கெட் எடுக்க எந்த நாள் சிறந்தது, எந்த நாள் டிக்கெட் எடுத்தால் அதிக பரிசு மற்றும் பரிசு தொகை இருக்குது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில் ஃபுல் டீட்டெயிலாக. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இது வந்து ஒரு தகவலுக்கு தானே தவிர நாங்கள் எந்த ஒரு பொருளையும் ப்ராடக்ட்டையும் உபயோகப்படுத்த விளம்பரப்படுத்தவில்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து KERALA LOTTERY டெய்லி LOTTERY ஞாயிற்றுக்கிழமையிலிருந்து சனிக்கிழமை வரலும் எல்லா நாளும் LOTTERY ticket விற்பனைக்கு வருது. அது போக வருஷத்துக்கு 6 bumper டிக்கெட் வருது. அந்த அன்றைக்கி மட்டும் டெய்லி டிக்கெட் இருக்காது, மற்ற நாள்லாம் டெய்லி டிக்கெட் தான். இந்த டெய்லி டிக்கெட் பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு 1,08,00,000 டிக்கெட் பிரிண்ட் பண்ணுறாங்க. அதாவது 1,00,000 சீரியலை ஸ்டார்ட் பண்ணி 9,99,999 சீரியல் வரலும் 12 இது போட்டிங்கன்னா உங்களுக்கு மொத்தம் 1,08,00,000 டிக்கெட்டு டெய்லி பிரிண்ட் பண்ணுறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா எல்லா நாளும் பார்த்தீங்கன்னா 40 ரூபா ஒரு டிக்கெட்டோட ப்ரைஸ், செட்டோட ப்ரைஸ் 450 ரூபா. அதே புதன்கிழமை மட்டும் 1 கோடி ரூபா ப்ரைஸுக்கு ஒரு டிக்கெட் ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 50 ரூபா, ஒரு செட்டோட ப்ரைஸ் 550 ரூபா. இந்த அன்றைக்கி மட்டும்தான். ஏன் அந்த அன்றைக்கி மட்டும் அதிக அதிக பரிசு தொகையை வச்சு விற்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த அன்றைக்கி பரிசு தொகையும் அதிகம், ப்ளஸ் நம்பர் ஆஃப் ப்ரைஸஸ் பரிசு பெறுபவர்கள் எண்ணிக்கையும் அந்த அன்றைக்கி தான் அதிகம். ஸோ அதை பற்றி உங்களுக்கு இந்த பிக்சரில் டீட்டெயிலாக உங்களுக்கு போட்டிருக்கிறேன். அது போக நான் சொல்கிறேன், நீங்கள் என்னென்னு பார்த்து கிளாரிஃபை பண்ணிக்கங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமையிலேருந்து சனிக்கிழமை வரையில் 7 நாளும் முதல் பரிசுலேருந்து 7வது 8வது பரிசு 100 ரூபா வரையில் டெய்லி பிரிண்ட் பண்ணி இது பண்ணுறாங்க. அதில் முதல் ஞாயிற்றுக்கிழமையில் பார்த்துக்கலாம். ஞாயிற்றுக்கிழமையில் முதல் பரிசு 70 லட்சம், இரண்டாம் பரிசு 5 லட்சம், மூன்றாம் பரிசு 1 லட்சம். முதல் பரிசு இரண்டாம் பரிசு எல்லா நாளும் ஒரு ஆளுக்கு மட்டும்தான். மூன்றாம் பரிசு பார்த்திங்கன்னா 1 லட்சம், ஒவ்வொரு சீரியலும் ஒரு லட்சம் வீதம் மொத்தம் 12 பேர்த்துக்கு. 5000 ரூபா ப்ரைஸ் பார்த்திங்கன்னா மொத்தம் 18 நம்பருக்கு கொடுப்பாங்க. 2000 ரூபா ப்ரைஸ் 7 நம்பருக்கு கொடுப்பாங்க. 100 ரூபா ப்ரைஸ் 26 நம்பருக்கு, 500 ரூபா ப்ரைஸ் 72 நம்பருக்கு, 200 ரூபா ப்ரைஸு செவ்வாய்க்கிழமை மட்டும்தான். 100 ரூபா ப்ரைஸ் 123 பேர்த்துக்கு கொடுக்குறாங்க. இதில் வந்து டோட்டல் ப்ரைஸு எத்தனை பேர் இதனால் பரிசு பெறுபவர்கள் எத்தனை பேர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2,65,705 பேர் பரிசு பெறுறாங்க. மொத்த டோட்டல் ப்ரைஸ் அமௌண்ட் பார்த்திங்கன்னா 20,13,52,000 ருபீஸ் மொத்த பரிசு தொகை. இப்போ இதில் 5000 ரூபா ப்ரைஸ் எடுத்திங்கன்னா 18 நம்பருக்கு அப்படின்னா 18 நம்பர் அப்படின்னா 18 நம்பர் என்னென்னு குலுக்குவாங்க. கடைசி 4 நம்பர். அந்த 18 நம்பரில் ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இப்போது 5555 வருது அப்படின்னா 1 லட்சத்தி சம்திங்கில் 5555, 2 லட்சத்தி சம்திங்கில் 5555, 3 லட்சத்தி சம்திங்கில் 5555ன்ட்டு மொத்தம் 9 லட்சம் பேர் பிரிண்ட் பண்ணுறாங்களா. அது வேறு 55ங்கிற போது எவ்வளோ பேர் வாங்குவாங்கன்ட்டு உங்களுக்கு LOTTERY ticket பின்னாடியே போட்டிருப்பாங்க. ஸோ அடுத்தது திங்கக்கிழமை பார்த்தீங்கன்னா முதல் பரிசு 75 லட்சம், இரண்டாம் பரிசு 5 லட்சம், மூன்றாம் பரிசு 12 பேர்த்துக்கு ஒவ்வொரு லட்சம் வீதம் 12 லட்சம், நான்காம் பரிசு 5000 வந்து 18 பேர்த்துக்கு, 2000 10 பேர்த்துக்கு, 1000 14 பேர்த்துக்கு, 500 82 பேர்த்துக்கு, 100 ரூபா 126 பேர்த்துக்கு. இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். டோட்டல் prize பார்த்திங்கன்னா 2,70,025 பேர், 2,70,025 பேர்த்துக்கு மொத்த பரிசுக்கு அத்தனை நபர்கள் கிடைக்கும். இதில் டோட்டல் prize அமௌண்ட் பார்த்திங்கன்னா 20,10,96,000 ருபீஸ். அடுத்தது செவ்வாய்க்கிழமை பார்த்திங்கன்னா 1 லட்சம் ரூபா. அதாவது செவ்வாய்க்கிழமை மற்றும் புதன்கிழமை பார்த்திங்கன்னா 1 லட்சம் ரூபா prize இல்லை. அதுக்கு பதிலாக உங்களுக்கு 200 ரூபா பரிசு மற்றும் 5000 ரூபா பரிசில் அதிகமாக ஏற்றி விட்டுருப்பாங்க. அது என்னன்ட்டு உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ செவ்வாய்க்கிழமை பார்த்திங்கன்னா முதல் பரிசு 75 லட்சம், இரண்டாம் பரிசு 10 லட்சம், மூன்றாம் பரிசு இல்லை. அடுத்தது மூன்றாம் பரிசு 1 லட்சம் ரூபா பரிசு இல்லை. அடுத்து 5000 ரூபா பரிசு பார்த்திங்கன்னா 18 பேர் 18 நம்பருக்கு, 2000 ரூபா பரிசு 10 நபருக்கு, 1000 ரூபா பரிசு 20 நபருக்கு, 20 நம்பருக்கு, 500 ரூபா பரிசு 52 நம்பருக்கு, 200 ரூபா பரிசு 45 நம்பருக்கு, 100 ரூபா பரிசு 126 நம்பருக்கு. டோட்டல் prize பார்த்திங்கன்னா 2,92,693 பேருக்கு இந்த prize கிடைக்கும். டோட்டல் prize அமௌண்ட் பார்த்திங்கன்னா 20,03,96,000 ருபீஸ் மொத்த பரிசு தொகை. அதே மாதிரி புதன்கிழமை டிக்கெட் prize 50 ரூபா. இது வந்து பெரிய பரிசு தொகை 1 கோடி ரூபா முதல் பரிசு, இரண்டாம் பரிசு 10 லட்சம், மூன்றாம் பரிசு 1 லட்சம் இல்லை. அதுக்கு பதிலாக 23 பேர்த்துக்கு 5000 ரூபா பரிசு. 2000 ரூபா பரிசு பார்த்திங்கன்னா 12 பேர்த்துக்கு 12 நம்பருக்கு. 100 ரூபா பரிசு 1000 ரூபா பரிசு பார்த்திங்கன்னா 24 நம்பருக்கு கொடுக்குவாங்க. 500 ரூபா பரிசு பார்த்திங்கன்னா மற்ற நாளை விட அதிகமாக 96 நம்பருக்கு கொடுக்குவாங்க. 100 ரூபா பரிசு பார்த்திங்கன்னா 126 நம்பருக்கு. இதனால் மொத்த டோட்டல் prize பரிசு பெறுகிற எண்ணிக்கை எவ்வளோன்னு பார்த்திங்கன்னா 3,03,493 பேர் இதனால் பரிசு பெறுவார்கள். மொத்த பரிசு தொகை பார்த்திங்கன்னா இதுதான் அதிகம் இருக்கிறனாலே 25,25,76,000. இதுதான் முதல் பரிசு. முதல் பரிசுலையும் சரி, அதிக பரிசு பெறுகள் எண்ணிக்கையும் சரி, அதிக பரிசு தொகையிலும் சரி, புதன்கிழமை தான் நிறையா இருக்குது. இது வந்து ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி முதல் பரிசு ஞாயிற்றுக்கிழமை தான் அதிகமாக இருந்துச்சு. இப்போ வந்து மாற்றி புதன்கிழமைக்கு 1 கோடி ரூபா பரிசு வச்சுட்டாங்க. அடுத்து வியாழக்கிழமை பார்த்திங்கன்னா முதல் பரிசு 50 லட்சம், இரண்டாம் பரிசு 10 லட்சம், மூணாவது பரிசு 1 லட்சம். அது 18 பேர் 18 நம்பருக்கு 5000 ரூபா பரிசு. 2000 ரூபா பரிசு வந்து வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமை 2000 ரூபா பரிசு இல்லை. அப்புறம் 1000 ரூபா பரிசு 34 பேர்த்துக்கு. இது பார்த்திங்கன்னா 1000 ரூபா பரிசு மற்ற நாளோட இன்றைக்கி வியாழன் மற்றும் வெள்ளியில் அதிகம். 500 ரூபா பரிசு பார்த்திங்கன்னா 80 நம்பருக்கு, 100 ரூபா பரிசு 126 நம்பருக்கு. இதனால மொத்த பரிசு பெறும் எண்ணிக்கை 2,78,665 பேர். மொத்த பரிசு தொகை பார்த்திங்கன்னா 20,10,16,000. அடுத்து வெள்ளிக்கிழமை பார்த்திங்கன்னா முதல் பரிசு 70 லட்சம், இரண்டாம் பரிசு 10 லட்சம், மூன்றாம் பரிசு 1 லட்சம். அடுத்து நான்காம் பரிசு 5000 பார்த்திங்கன்னா 18 நம்பருக்கு 5000 ரூபா பரிசு. இதில் 2000 ரூபா பரிசு இல்லை வெள்ளிக்கிழமையும். அடுத்து 1000 ரூபா பரிசு பார்த்திங்கன்னா இந்த அன்றைக்கி தான் அதிகம், 36 நம்பருக்கு 1000 ரூபா பரிசு கொடுக்குறாங்க. 500 ரூபா பரிசு பார்த்திங்கன்னா 79 நம்பருக்கு, 100 ரூபா பரிசு 122 நம்பருக்கு. மொத்த பரிசு பெறும் எண்ணிக்கை பார்த்திங்கன்னா 2,75,425.
டோட்டல் prize அமௌண்ட் பார்த்திங்கன்னா 20,12,04,000 ருபீஸ் மொத்த பரிசு தொகை. அடுத்தது கடைசி நாளான சனிக்கிழமை பார்த்திங்கன்னா 80 லட்சம் முதல் பரிசு, இரண்டாம் பரிசு 5 லட்சம், மூன்றாம் பரிசு 1 லட்சம், நான்காம் பரிசான 5000 வந்து பார்த்திங்கன்னா 18 நம்பருக்கு, 2000 பரிசு 10 நம்பருக்கு, அடுத்தது 1000 ரூபா பரிசு பார்த்திங்கன்னா 14 நம்பருக்கு, 500 ரூபா பரிசு 80 நம்பருக்கு, 100 ரூபா பரிசு 124 நம்பருக்கு. ஸோ முதல் மொத்த டோட்டல் நம்பர் ஆஃப் prize எத்தனை நபர்களுக்குன்னா 2,65,705 பேர்த்துக்கு கிடைக்குது. டோட்டல் prize அமௌண்ட் பார்த்திங்கன்னா ருபீஸ் 20 கோடியே 3 லட்சம் மொத்த டோட்டல் prize அமௌண்ட்டு. ஸோ இப்போ நாம் பார்த்துட்டோம். இப்போ பார்த்திங்கன்னா முதல் பரிசு பார்த்திங்கன்னா முதல் ஞாயிற்றுக்கிழமை 70 லட்சம், அடுத்த திங்கள் செவ்வாய் 75 லட்சம், புதன்கிழமை 1 கோடி, வியாழன் மற்றும் சனி 80 லட்சம், வெள்ளிக்கிழமை 70 லட்சம், இவ்வளோதான். செகண்ட் prize பார்த்திங்கன்னா ஞாயிறு, திங்கள் மற்றும் சனி இந்த 3 நாளும் இரண்டாம் பரிசு 5 லட்சம். மற்ற எல்லா நாளும் மற்ற இடையில இருக்கிற செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி 4 நாளைக்குமே இரண்டாம் பரிசு 10 லட்சம். அதே மாதிரி மூன்றாம் பரிசு 1 லட்சம் பார்த்திங்கன்னா செவ்வாய் புதன் மட்டும் இல்லை, மற்ற எல்லா நாளுமே 1 லட்சம், 3 12 சீரியலுக்கு 12 லட்சம். 5000 ரூபா ப்ரைஸில் அதிகமாக prize பார்த்திங்கன்னா புதன்கிழமை மட்டும் 23 நம்பருக்கு, புதன்கிழமை 23 நம்பருக்கு 5000 ரூபா பரிசு. மற்ற நாட்களுக்கெல்லாம் 18 5000 ரூபா prize தான். அதே மாதிரி புதன்கிழமை பார்த்திங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை மட்டும், அதாவது 2000 ரூபா பரிசு, புதன்கிழமை மட்டும் 12 நம்பருக்கு இப்போ 2000 ரூபா பரிசு. மற்ற நாள்களெல்லாம் பார்த்திங்கன்னா 12 நம்பருக்கு 10 நம்பருக்கு உங்களுக்கு ஃபோட்டோலேயே போட்டிருக்கேன். அதே மாதிரி 1000 ரூபா பரிசு பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை 36 நம்பருக்கு 1000 ரூபா பரிசு, வியாழக்கிழமை பார்த்திங்கன்னா 34 நம்பருக்கு 1000 ரூபா பரிசு. மற்ற நாள்லாம் கம்மி தான். அதே மாதிரி 96 நம்பருக்கு 500 ரூபா prize பார்த்திங்கன்னா அதே புதன்கிழமை 96 நம்பருக்கு அதிகமாக 500 ரூபா prize கிடைக்கிது. செவ்வாய்க்கிழமை மட்டும் 200 ரூபா பரிசு வந்திருக்கு. அடுத்தது 100 ரூபா பரிசு பார்த்திங்கன்னா திங்கள், செவ்வாய், புதன், வியாழன் இந்த 4 நாளுமே 126 prize, 126 ரூபா, 126 நம்பருக்கு 100 ரூபா prize கிடைக்க போகுது. ஸோ இப்போது prize வைஸாக பார்த்தீங்கன்னா பரிசு பெறுபவர்கள் எத்தனை பேர் அப்படிங்கிற கணக்கில் பார்த்தீங்கன்னா புதன்கிழமை அதிகமாக பரிசு பெறுவர்கள் எண்ணிக்கை, அடுத்தது செவ்வாய்க்கிழமை அதுக்கு அடுத்த பாயிண்டில் இருக்குது. அடுத்து வியாழக்கிழமை பார்த்திங்கன்னா மூணாவது இடத்துல இருக்குது அதிக பரிசு பெறுவர்கள் எண்ணிக்கையில். அடுத்தது நான்காம் இடத்துல பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை அதிக பரிசு பெறுவர்கள் எண்ணிக்கை, திங்கக்கிழமை அஞ்சாவது இடத்துல இருக்குது அதிக பரிசு பெறுவர்கள் எண்ணிக்கை. அடுத்தது ஆறாவது இடத்துல வந்து ஞாயிற்றுக்கிழமை மற்றும் சனிக்கிழமை ஈக்குவல் நம்பர் ஆஃப் அதிக பரிசு பெறுவர்கள் எண்ணிக்கை இருக்குது. ஸோ இப்போ அதிக பரிசு தொகையை வச்சு பார்க்கும்போது முதல் இடத்துல புதன்கிழமை இருக்குது, இரண்டாம் இடத்துல ஞாயிற்றுக்கிழமை அதிக பரிசு தொகை அந்த எண்ணிக்கையில் பார்க்கும்போது. ஸோ இப்போ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எப்போ எடுக்க போனாலும் டெய்லி LOTTERY ticket எடுக்கும்போது உங்களுக்கு வந்து முதல் பரிசு இரண்டாம் பரிசு எய்ம் பண்ணி போனீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த நாளும் யாராவது ஒருத்தருக்கு லக்கு இருக்குது. இதே உங்களுக்கு 5000 ரூபா prize மற்ற prize எல்லாம் கிடைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து புதன்கிழமை டிக்கெட் எடுங்க. ஒரு 10 ரூபா அதிகமாகுதுன்ட்டு விடாதீங்க. ஆனால் 10 ரூபா அதிகமாகுதுன்னு பார்த்தா உங்களுக்கு நம்பர் ஆஃப் ப்ரைஸஸ், அதாவது எத்தனை நபர்கள் பெறும் ப்ரைஸு பார்த்தீங்கன்னா புதன்கிழமை தான் உங்களுக்கு அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் புதன்கிழமை டார்கெட் பண்ணி எடுங்க. இல்லைன்னா ஞாயிற்றுக்கிழமை டார்கெட் பண்ணி எடுங்க. புதன்கிழமை ஞாயிற்றுக்கிழமை, புதன்கிழமை பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் டிக்கெட் விற்காது, சேல் ஆகாது, எல்லா கடையிலும் பேலன்ஸ் நிற்கும். ஏன்னா அந்த அன்றைக்கி டிக்கெட் ரேட் அதிகம் அப்படிங்கிறதுனால, 1 லட்சம் பரிசும் இல்லை அப்படிங்கிறதுனால. ஸோ நீங்கள் எப்போ எடுத்தாலும் ஞாயிற்றுக்கிழமை ஃபோக்கஸ் பண்ணி, நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை வந்து எப்போ எந்த கடையில் கேட்டாலும் ஞாயிற்றுக்கிழமை டிக்கெட் இல்லைன்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா சீக்கிரத்துக்கு காலி ஆயிரும். ஞாயிற்றுக்கிழமை பரிசு தொகையும் அதிகம், அதிக பரிசும் அதிகம் அப்படிங்கிறதுனால ஞாயிற்றுக்கிழமை சீக்கிரம் காலி ஆயிரும். ஞாயிற்றுக்கிழமை அதாவது எப்போவுமே நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா பரிசு பெறும் எண்ணிக்கை அடிப்படையில் புதன்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமை எடுத்துருங்க. கண்டிப்பாக இந்த 2 நாளில் பரிசு தொகை அதிகம், பரிசு பெறுவல் எண்ணிக்கையும் அதிகம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஏதாவது அப்டேட் இருந்தால் உங்களுக்கு சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.